ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. Periyazhvar Thirumozhiyil இன்று நாம் பார்க்க இருக்கும் நரசிம்மர் பாசுரம் ஒன்னாம் பத்து ஆறாம் திருமொழி இரண்டாவது பாசுரம். கோளரி இன்னுருவம் கொண்டு அவுணனுடலம் குருதி குழம்பியழ கூறுகிறாள் குடைவாய் மீள அவன் மகனை மெய்மை கொளக்கருதி மேலே அமரர் பதிமிக்கு வெகுண்டு வர காலனன் மேகம் அவை கல்லொடு கால் பொழிய கருதிவரை குறையா காலிகள் காப்பவனே ஆள எனக்கொருகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. இன்னொரு தரம் சேவிச்சுக்கலாம். கோளரியின் உருவம் கொண்டு அவுணனுடலம் குருதி குழம்பியழ கூறுகிறாள் குடைவாய் மீள அவன் மகனை மெய்மை கொள கருதி மேலே அமரர் பதிமிக்கு வெகுண்டு வர காலனன் மேகம் அவை கல்லொடு கால் பொழிய கருதி வரை குடையா காலிகள் காப்பவனே ஆள எனக்கொருகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. மிடுக்கை உடைய நரசிங்கத்தின் உருவாய் எடுத்துக்கொண்டு ஹிரணியனின் உடலானது ரத்தம் பொங்கி கிளறும்படி மறுபடியும் அந்த அசுரனின் மகனான பிரகலாதனை சத்தியவாதி என்று நினைக்கும்படி திருவுள்ளம் பற்றி கூர்மையான நகங்களால் அந்த அசுரனின் உடலை கிழித்தவனே, கருத்த மேகங்கள் கல்லோடு கூடிய மழையைப் பொழிய இந்த மலையே உங்களுக்கு ரட்சகம், இதற்கு சோற்றை இடுங்கள் என்று முன்பு தான் அருளி செய்ததை நினைத்து அந்த கோவர்த்தன மலையை குடையாக கொண்டு பசுக்களை காப்பாற்றியவனே, ஒரு கால் ஆடுக செங்கீரை ஆடுக ஆடுக என்பது இதன் அர்த்தம். அசுரன் அளந்திட்ட தூணை தட்டின போது அங்கே தோன்றி அவனது மகன் சத்தியவாதி என்று அவன் புரிந்து கொள்ளுமாறு செய்ததை சொல்கிறது. ஆயுதம் எடுக்க முடியாதது புரிந்து முழு கூர்மையான தன் நகங்களினால் ஒள்ளிய மார்பு உரைக்க ஊன்றி குடைந்தவனே என்பதை சொல்கிறார். இடையர்களையும் இடைச்சிகளையும் ரட்சிக்க என்று சொல்லாது பசுக்களை ரட்சிக்க என்று சொன்னது அவையே ரட்சிக்க வேண்டியதில் பிரதானம் என்று கூறுகிறார். பிரகலாதனுடைய சொல்லை மெய்ப்பிக்க நரசிங்க மூர்த்தியாய் தோன்றி இரணியன் உடலை பிளந்தவனே, கோவர்த்தன மலையை குடையாய் எடுத்து காத்தவனே, எனக்கொரு கால் செங்கீரை ஆடுக என்கிறாள். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். தன்யோஸ்மி.